இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1 முதல் 12 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே தாயாம் திரு அவை புனிதர்கள் அனைவரின் பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. அனைத்து புனிதர்களின் பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு புனிதரை நாம் கொண்டாடுகிற பொழுதே அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று அனைத்து புனிதர்களையும் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும்.
புனிதர்கள் அனைவருக்கும் பெருவிழா. விண்ணகத்திலே மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் இருக்கும். எனவே நாமும் இந்த நாளிலே நம் பெயரை, நாம் எந்த புனிதரின் பெயரை தாங்கி இருக்கிறோமோ அந்த புனிதர், அல்லது நாம் புனிதர்களின் பெயரை தாங்கி இருக்கவில்லை என்று சொன்னால், இந்த நாளை புனிதர்களுடைய பெருவிழாவை நாமும் கொண்டாட தகுதி பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்திலே யாரெல்லாம் பெயர் பெற்றவர்கள் என்ற ஒரு பட்டியலை அடுக்குகிறார். அந்த பட்டியலில் முதலாவதாக ஏழையரின் உள்ளத்தோர் பெயர் பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்று சொல்லுகிறார். இயேசு வாழ்ந்த காலத்திலே 80% மக்கள் ஏழைகளாக இருந்தார்கள் என்று சொல்லுவார்கள். இப்பொழுதும் ஏழைகளின் கூட்டம்தான் பெரும் கூட்டம். ஏழைகளின் உள்ளத்தோர் பெயர் பெற்றோர் என்றால் அதுவே ஒரு பெரிய கூட்டத்தை பெயர் பெற்றவர் என்று சொல்லுகிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஏழையரின் உள்ளத்தோராய் இருக்கிறோம். அதே வேளையிலே துயருறுவோர், நாம் துயருற்று கொண்டிருக்கிறோம். ஆறுதல் பெறுவோம், கனிவோடு இருக்கிறோம், நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வோம். நீதியின் பொருட்டு நாம் குரல் கொடுக்கிறோம், இந்த நீதிக்காக ஏங்குகிறோம். நாம் பேறு பெற்றோராயிருக்கிறோம், இரக்கம் உடையோராயிருக்கிறோம், தூய்மையான உள்ளத்தோராய். இப்படியாய் பெயர் பெற்றவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களின் பட்டியலை ஆண்டவர் இயேசு சொல்கிறார். இதில் ஏதாவது ஒன்றிலாவது நம்முடைய முன்னோர்கள், பெற்றோர், பெற்றோரின் பெற்றோர், அவர்களின் பெற்றோர் என்று நிச்சயமாக இருந்திருப்பார்கள். திருச்சபை இவர்களை புனிதர்களாக அங்கீகரிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நம்முடைய பார்வையிலே நாம் அனுபவித்த அந்த அனுபவத்தின் வழியாக அவர்கள் புனிதர்களாக இருப்பார்கள். திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பார்கள். இந்த நாளிலே அவர்கள் அனைவரையும் நாம் கொண்டாடுகிறோம். திருச்சபையினால் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையும் சரியாக செய்துவிட முடியாது.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு சொல்லக்கூடிய இந்த பேர் பெற்றவர் நிலையிலே இன்னும் அதிகமாக பேர் பெற்றவர்கள் இருக்கின்றார்கள். விவிலியத்தின்படி, ஆண்டவருடைய வார்த்தையின்படி யாரெல்லாம் வாழ்கிறார்களோ, ஆண்டவருடைய வார்த்தையை யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் அத்துணை பேரும் புனிதர்கள் தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒன்றை அழகாக சொல்லுவார்கள், எல்லா புனிதர்களுமே மனிதர்கள்தான், மனிதர்களாக பிறந்தவர்கள்தான் திருச்சபையினால் புனிதர்கள் என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய தியாகம், அவருடைய வாழ்க்கை, கடவுளுடைய வார்த்தையின்படி அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை திருச்சபையினால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. நாமும் மனிதர்கள். இந்த புனிதர்களை ஒரு முன்மாதிரியாக கொண்டு புனிதத்தை நோக்கி பயணிக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு புனிதரும் எப்படி நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாரோ அதே போல நாமும் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். பேர் பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். அன்பின் வழியாக, மன்னிப்பின் வழியாக, உதவி செய்வதன் வழியாக, இரக்கப்படுவதன் வழியாக, நீதிக்கு குரல் கொடுப்பதன் வழியாக, ஏதோ ஒரு கிறிஸ்துடைய விழுமியத்தை பின்பற்றுவதன் வழியாக நாம் புனிதத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம், புனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அனைத்து புனிதர்களை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாம் எந்த வேலையை செய்தாலும் அதில் ஒரு புனிதம் இருக்கிறது. அந்த புனிதத்தை நாம் கெட்டு போகாமல் பார்த்து கொள்வோம். நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நம் கடவுள் அவருடைய உயிர் மூச்சை நமக்கு கொடுத்திருக்கிறார். திருமுழுக்கின் வழியாக நாம் கடவுளுடைய மகனாய் மகளாய் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். எனவே அந்த புனிதத்தை நாம் பாதுகாத்து கொள்ள ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அனைத்து புனிதர்களின் பெருவிழாவிலே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவே ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ அனைத்து புனிதர்களுடைய பெருவிழாவிலே இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த புனிதர்களைப் போல உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ ஆசீர்வதியும். புனிதத்தை நோக்கி நாங்கள் பயணம் செய்ய எங்களை நீர் வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே இயேசுவே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் அறிவிலும் சிறந்து வளர அவருடைய எதிர்கால வாழ்க்கை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இந்த நாளிலே இயேசுவே ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில் அன்பு அமைதி மேலோங்கி இருப்பதாக. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்க நீர் ஆசீர்வதியும். குடும்பமாய் இணைந்து வாழ நீர் எங்களை ஆசீர்வதியும். எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் பாதுகாப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய வல்லமையான திருக்கர ஆசீர்வாதம் எங்களுக்கு நிரம்ப கிடைக்கட்டும். நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்தருளும். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் இறந்து போன எங்கள் முன்னோர்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் பயணங்களில் கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். உடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் வீண் போகாதபடியாய் நீர் இவர்களுக்கு செவி சாய்த்து இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் கூட நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களையும் எங்களுக்கு கைகூடுவதாக. நாங்கள் இரக்கமுள்ளவர்களாக, நீதியின் பொருட்டு தாகமுள்ளவர்களாய் இருக்க நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் பெயர் தாங்கிய புனிதர்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்னுமாக ஒவ்வொரு புனிதருக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இந்த புனிதர்களுடைய வாழ்க்கை எடுத்துக்காட்டுகளை பின்பற்றி நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நாங்கள் புனிதத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சொல்லிலும் செயலிலும் செயல்பட நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.